ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள், அதாவது கணவன் மனைவி, சின்ன விஷயம் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம பிரிஞ்சிருப்பாங்க. அந்த பிரிவு எப்போ சேருவாங்க அப்படின்றது அவள் வீட்டில் பெரியவங்களுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்கும். அவளை விட அவள் வீட்டு பெரியவாளுக்கு தான் இந்த கவலை, மனக்கவலை அதிகமாக இருக்கும். அதனால் அந்த பிரிந்தவங்க ஒரு 48 நாளைக்கு டெய்லி கார்த்தால 5 to 6 அந்த நேரத்தில் ரெண்டு விளக்கை ஜோடியாக ஏற்றுங்க. அந்த ரெண்டு அக்னியை ஒன்றா எரியணும். ரெண்டு தீபத்தை வச்சுட்டு ரெண்டு அக்னியை ஒன்றா எரியிற மாதிரி வச்சுட்டு பெருமாளையும் தாயாரையும் சிவபெருமானையும் அம்பாளையும் அந்த இணை பிரியாத தம்பதிகளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் ரெண்டு பேரும் விரைவிலே சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அந்த நிலைமையை பகவான் ஏற்படுத்தணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. வசி வசி மம வசம் குரு குரு ஸ்வாஹாஹா. வசி வசி மம வசம் குரு குரு ஸ்வாஹாஹா. அதாவது 10 வினாடிகள் தான் இந்த மந்திரம். ஆனால் பலன்கள் பார்த்தீங்கன்னா பல கோடி பலன் கிடைக்கும். முடிஞ்சால் பிரார்த்தனை பண்ணுங்களேன். நன்றி, வணக்கம்.